ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லபடியாக எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்தழகு, பூமி எல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டில் இருந்துட்டு சரி சரி அதான் முத்தழகு ஒன்றும் ஆகலையில அப்படின்னு பூமி அப்பா பயங்கரமாக ஒரு ஒரு முகத்தை ஒரு மாதிரியாக வச்சுட்டு பேசுகிறாங்க. தான் புள்ள தானே அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க பூமி அப்பா. பாத்ரூம், அஞ்சலியோட பாத்ரூம்லேருந்து இந்த விஷப்பாட்டில் கடந்துச்சு அப்படின்னு ஸ்வேதா எடுத்துகிட்டு வராங்க. இது யார் வச்சிருப்பா, இது ஏன் அஞ்சலி வச்சிருக்கா, இன்னைக்கு சும்மா விடக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்னு எல்லாரும் வீட்டில் ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. அஞ்சலியும் ரெஜினா வீட்டுக்குள்ள வர்றாங்க. நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, இது எப்படி வந்துச்சு உங்கள் பாத்ரூமில், உண்மையை சொல்லுங்கள், இல்லைன்னா நான் போலீஸுக்கு போவேன், இல்லைன்னா அந்த ஆஸ்பத்திரியை சொல்லுங்கள், இது யாரும் ஈஸியாக கிடைச்சிடாது, இந்த மருந்து பயங்கரமான பயங்கரமான ஒரு ஆயுதம்னு சொல்லலாம், குழந்தைய கொல்ற மருந்து அப்படி இப்படின்னு ஒரு ஸ்வேதா வெறி வந்த மாதிரி பேசுகிறாங்க. உடனே ரஞ்சிதா வந்துட்டு, ஏ அஞ்சலி நீ நில்லு அப்படின்னுட்டு, என்னம்மா எப்போ பார்த்தாலும் ஸ்வேதா நல்ல மாதிரி பேசுகிற, நான் சொல்கிறேன் அதுக்கு பதில அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மாப்பிள்ளை உங்கள் மகன் இருக்கானே பூமியை சொல்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட, நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க உங்கள் பிள்ளைய பற்றி, வாக்கு கொடுத்து எங்களை கூப்பிட்டு வந்தீங்க, அவர் டைவர்ஸில் அப்ளை பண்ணிட்டாங்க, கையெழுத்து போட்டிருக்காங்க, அதனால என் மகன் என்ன பண்ணிட்டா மனசு வடிச்சு அப்படின்னு நொந்து போய் சாக போயிட்டா, அதனால தான் இந்த குழந்தையே வேணாம் அப்படின்னு அந்த மருந்து வாங்கிட்டு வந்து குடிக்க பார்த்தா, நான் தான் தட்டி விட்டுட்டேன், காப்பாற்றி இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஒன்றும் இல்லைன்ட்டாங்க, அஞ்சலிக்கு மட்டும்தான் கொஞ்சம் முடியலைன்னு இருக்காங்க, இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன் போதுமா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்வேதா இருந்துட்டு, அது சரி குழந்தைக்கு கலைக்கிறதுக்கு கொடுத்தது, குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை, உனக்கு ஏதோ ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. என்ன நீ துருவி துருவி கேட்குற, தொண்டையெல்லாம் எரியுது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. பேச்சியம்மா பார்த்து சொல்கிறாங்க, உங்கள் மயன்ட்ட வேணா கேளுங்க, அவர் டைவர்ஸில் சைன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம்மா பண்ணுனேன்னா இப்போ என்னன்னு அதுக்கு அதுக்கு இதுக்கு என்ன இருக்குது, நான் டைவர்ஸ் பத்திரத்தில் சைன் பண்ணதுனால இவன் வந்து விஷத்தை குடிச்சு குழந்தைய அழிப்பாளா, இது என்னம்மா நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க பூமி. நம்பினாலும் நம்பாட்டி அதுதான் அப்படிங்கிறாங்க. உடனே பேச்சியம்மா, அஞ்சலி நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத, நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நீ அது வரைக்கும் இங்கே இரு, பிரசவம் வர வரைக்கும் நீ எந்த ஒரு முடிவும் எடுக்காத அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வாடி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க உள்ளுக்குள்ள ரெஜினா. அப்புறம் பூமி அப்பா இருந்துட்டு நல்ல வேளை எதுவும் ஆயிருக்கலையே அப்படின்னு சொல்லி பதறாங்க. அஞ்சலி ஏமா அப்படி பண்ண அப்படிங்கிறாரு. ரூமுக்குள்ளே போய் புலம்பி தள்ளுறாரு பூமி. இப்படி நம்ம என்ன இப்படி ஆச்சுன்னே தெரியலையே, அவள் சொல்கிறது எனக்கு நம்பிக்கையே இல்லை, அவள் ஏதோ பிளான் போட்டிருக்கா முத்தழகு அப்படிங்கிறாங்க. ஆனால் முத்தழகு எது எப்படியோங்க எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ பயப்படாத முத்தழகு, உனக்கு குழந்தை பிறக்கல, உனக்கு நல்ல முடிவு வரும் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.